அப்பாடி, எதுக்குடா அந்த ட்ரம்மை தூக்கிட்டு வரேன்னு பாக்குறீங்களா? டிரான்ஸ்ஃபர் போறனால ஒரே தொல்லைங்க. இந்த ட்ரம்முக்குள்ள இப்ப கிச்சன்ல இருக்க எல்லா திங்ஸும் வர மாதிரி பேக் பண்ணணுமா, அதுதான் இன்னைக்கான ஒரு பெரிய டாஸ்க். பாத்துடலாமா எப்படி பண்றேன்னு. இது எம்டியா இருக்கப்ப இழுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. இது எல்லாத்தையும் பேக் பண்ணி உள்ள வச்சாதான் எப்படி இருக்குமோன்னு தெரியல. எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் செய்யலாம்னு சொன்னா எங்க கேக்குறாரு, இந்த ட்ரம்ல வரதை மட்டும்தான் அங்க எடுத்துட்டு போகணுமா, ஏன்னா நம்ம இங்க இருக்க திங்ஸை கொண்டு போற செலவுக்கு அங்க போய் புதுசு வாங்கிடலான்றாரு. இதுல இங்க இருக்க திங்ஸ் வருமான்னு தெரியல. மேக்சிமம் எல்லாமே நான் கழிச்சிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருக்கு, அது வருதான்னு தெரியல. பார்க்கலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு மேல கவுண்டர் டாப்ல வச்சுட்டு ஒரு தடவை செக் பண்ணோம்னா நமக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. நான் ஃபிஃப்டி கே வந்தப்பே ஒரு லாங் வீடியோ போடணும்னு நினைச்சேன். பட் எங்க அந்த லோகித்தை வச்சுட்டு நமக்கு டைமே செட் ஆக மாட்டேங்குது. நமக்கு ஷார்ட்ஸே டூ ஹவர்ஸ் ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அதை எடிட் பண்ணி ஒன் மினிட் கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. பட் லாங் வீடியோன்றது ரொம்ப நம்ம எஃபர்ட் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நமக்கு ஆளும் இல்லை. இவங்களை எடுத்து கொடுங்கன்னு சொன்னா அவங்க டியூட்டி டியூட்டின்னு ஓடிடுவாங்க. சரி ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் பேக் பண்றதுல பிஸியா இருக்கோமா, சரி இதுவே ஒரு வீடியோவா எடுத்து போடி போட்டுடலாம், அப்படியே உங்க கூட பேசுறதுக்கான ஒரு டைம் கிடைக்குமேன்னு சொல்லி இதை ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் மெயினான ஒரு விஷயங்க, இப்போ வரைக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆகுது. பட் இப்போதான் எல்லா ப்ராசஸும் முடிச்சு லாஸ்ட் மந்த் தான் என்னோட ஃபர்ஸ்ட் சேலரியே எடுத்தேன். அதெல்லாம் பின்னாடி வீடியோல உங்ககிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்றேன். இப்போதைக்கு நம்ம பேக் பண்ற வீடியோ பார்த்துடலாம். ஸ்டவ் அப்படியே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் இங்க இருக்க எல்லா திங்ஸும் இது மேக்ஸிமம் நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். இப்போதைக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். ஆஹ் இந்த கபோர்ட்ல இருந்து இருக்க எல்லா திங்ஸையும் ஃபர்ஸ்ட் நான் எடுத்து வச்சிடுறேன். இதெல்லாம் பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டாச்சுங்க வெளியில. இவர் எதுக்கு இந்த பாக்ஸ், இதை எடுத்துட்டு போக கூடாது, அதை எடுத்துட்டு போக கூடாதுன்னு முக்காவாசி திங்ஸை கழிச்சுட்டாருங்க. இந்த ஃபைல் கவர் வேணுமா? இதுல வந்து மசாலா ஐட்டம் தான் இருக்கு. உம் வினிகர் இருக்கு. வினிகர் வேணுமா? சமையல் பண்றது நானு, ஆனா எது எது வேணும்னு கேக்குறது என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்டு வச்சுக்கிறது. அங்க ஒண்ணு இருக்கு, அதை எட்டல எடுத்து கொடுங்க. இந்த கிச்சன்லாம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் அழகா செட் பண்ணேன். யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம கிச்சன் வந்து கொஞ்சம் பார்க்க அழகா இருக்கணும்னு இது, அப்புறம் இந்த ஸ்டாண்ட்லாம் மீஷோல ஆர்டர் பண்ணேன். இந்த சைட் ஸ்டாண்டு இது வந்து ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து நம்ம ரோட்ல ரோடோரமா அந்த செராமிக்ஸ் பாட்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க, அங்க வாங்கினது. இந்த மாதிரி அழகழகா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணா சிக்ஸ் மந்த்ஸ்ல டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் களைச்சி எடுத்து மறுபடியும் இன்னொரு வீடு பார்த்து அங்க போய் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் இதை வந்து திரும்ப நம்ம எடுத்து இது பண்ணுன்றதுக்கே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அவ்வளவு ஆசை ஆசையா அழகழகா எல்லாம் ரெடி பண்ணேன். சரி ஓகே, என்ன பண்றது, ஓகேவா?
இது மெயின், இது இல்லைன்னா குக்கரே யூஸ் பண்ண முடியாது. ஆக்சுவலா இப்போ நாங்க வந்து பார்சல் இன்னைக்கு போட்டு விடுறோம் அப்படின்னா டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு தான் நாங்க அங்க எடுக்கிற மாதிரி இருக்குமாமா. ஸோ நாங்கள் இன்னும் ஒன் வீக் இங்கே தான் இருப்போம். டுவெண்ட்டி நைன்த்து தான் எங்களுக்கு வந்து ஃப்ளைட்டு. அது வரைக்கும் ஒரு நாலஞ்சு பாத்திரம் மட்டும் வச்சு சமைக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு பாத்திரம் வச்சுட்டு காஃபி பவுட்ரு இதெல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர்ல கொட்டி வச்சு யூஸ் பண்ணிக்குமாமா. என்ன கொடுமை சார் இது, எனக்கே தெரியல. இந்த அஞ்சரை பெட்டியை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு ஒரு பெரிய டவுட்டு. இதுக்குள்ள வந்து எல்லா ஸ்பைசஸும் இருக்கா. இப்போ இதை வந்து என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். அப்புறம் தான் ஏழாவது அறிவுல டிங் டிங்னு ஒரு பெல் அடிச்சிச்சு. என்னன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணேன். அது நல்ல வேலை அது போடாம அது பத்திரமா இருந்துச்சு. இதெல்லாம் அந்த பிளாஸ்டிக்ல மாத்திட்டு ஆஹ் இதையும் பேக் பண்ணிட்டு பிளாஸ்டிக் மட்டும் இங்க இருந்து போறப்ப நம்ம போட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளான். இது வந்து கிட்டத்தட்ட வாங்கி த்ரீ இயர்ஸ் ஆச்சு. நாகப்பட்டினத்துல வாங்கின இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ். இது வந்து ஸ்டீல்ல வாங்கி தர சொல்லி கேட்டா பிளாஸ்டிக்ல வாங்கி கொடுத்தாங்க. அது உடஞ்சு ஒரு மாதிரி ஆகி ஏதோ இருக்கு. ஆனா இதுல வந்து நம்ம ரேரா யூஸ் பண்ற பாத்திரம் மட்டும் இதுல வச்சிருந்தேன். இதை எடுத்துட்டு போறதா என்னன்னு வந்து பின்னாடிதான் தெரியும். ஸ்பேஸ் இருந்தாதான் இதை எடுத்துட்டு போக முடியும், இல்லைன்னா இது இங்கே தான் போட்டுட்டு போகணும். பார்க்கதான் ஒண்ணுமே இல்லாத கிச்சன் மாதிரி இருந்தது. எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வந்துட்டே இருக்குங்க. சாரி ஃபார் the நான் கூட திங்ஸ் கம்மியா இருக்கும்னு பார்த்தா இது ரெண்டு Drum ஆகும் போல. இதுவே இவ்வளோ ஃபுல் ஆயிடுச்சு. இன்னும் இது ஃபுல்லா வேற இருக்கு. இதுல இருந்து பாதி நாங்க கழிக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுல வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நாளைக்கு வண்டி வருதான், அது ஒரு விஷயம். நாளை ஆஹ் நாளைக்கு வண்டி வருதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்றாங்க. இப்போ எப்படி நம்ம உடனே பேக் பண்ண முடியுமா கழுவி? அதனால எடுத்து போட்டுட்டு அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மீட் பண்ணி அங்க வீடு பார்க்க. இன்னும் இதுல மெயின் கொடுமை என்னன்னா இன்னும் நாங்க வீடே பார்க்கலாங்க, அங்க போய் தான் வீடு பார்க்கணும். சுபா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒவ்வொன்றா Drum ல எடுத்து போட வேண்டியதான். அது என்னோட வேலை கிடையாது, எனக்கு ப்ராப்பரா அதை அடுக்க தெரியாது. அதை வந்து இப்போ என்னோட ஹஸ்பண்ட் தான் ப்ராப்பரா அடுக்க போறாங்க. பார்க்கலாம் அவங்க எப்படி பண்றாங்கன்னு. இதோட என்னோட வேலையும் முடிந்து விட்டது. இதுக்கடுத்து வரதை அவங்க தான் பார்க்க போறாங்க. மொத மொத தோசைக்கல்ல இருந்து ஆரம்பிக்குது பேக்கிங். எனக்கு ஒரு டவுட்டுங்க, இதை இப்படி தூக்கிட்டு போகும்போது சேக் ஆகாதா? பாத்திரம் எல்லாம் ஓரளவு இதுல செட் பண்ணியாச்சு. இப்பதான் கா Drum வந்திருக்கு. பேலன்ஸ் இந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கு, பார்க்கலாம். இந்த பிளாஸ்டிக் கவர் தான் இப்போ நமக்கு ஒரு வாரத்துக்கு யூஸ் ஆக போறது. இதுலதான் சர்க்கரை, உப்பு, அப்புறம் பருப்பு எல்லாம் கொட்டி வைக்க போறோம். நடுவுல ஒரு நாள் பிரியாணி செஞ்சு கொடுக்குறியா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
காஸ்ட்லியான குங்குமப்பூவை கீழே கொட்ட தெரிஞ்சாரு. பல மாசமா அந்த கருஞ்சீரகத்தை பவுடர் பண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. ஆனா தொப்பை குறைஞ்ச பாடு இல்ல.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஓரளவு எல்லாத்தையும் உள்ள போட்டாச்சு. இன்னும் பருப்பு, உப்பு இது மட்டும் இருக்கு. அதை பிளாஸ்டிக் கவர்ல மாத்திட்டு லாஸ்டா அதை போட்டுக்கலாம்னு பார்த்தாச்சு. இப்ப அதை தூக்க முடியுமான்னு தெரியல, தூக்கி ஒரு டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குறோம். ரெண்டு ஜென்ஸ் இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா தூக்கிடலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவு எல்லாம் இதுல வந்துடுச்சு. இந்த பருப்பு, உப்பு இதெல்லாம் கூட பிளாஸ்டிக் கவர்ல வச்சிடலான்னு ஒரு பிளான் இருந்தது. ஆனா இதுல இருக்கிறத எதுல மாத்தி வைக்கிறதுன்னு ஒரு டவுட் இருந்தது. நல்ல வேளையா இது கண்ணில் மாட்டுச்சு. அதனால இந்த இதுல இருக்கிறத அப்படியே இதுல மாத்திட்டு இதை பேக் பண்ணிடுவோம். இதை வந்து இங்க இருந்து போறப்ப யாருக்காவது கொடுத்துட்டு போயிடலான்னு ஒரு பிளான். எல்லாமே கம்மி கம்மியா தான் இருக்கு. நான் வாங்கலை இந்த மந்த்துக்கு. எப்படியும் நம்ம டிரான்ஸ்ஃபர் போறனால நமக்கு தேவைப்படாது, கம்மியாவே இருக்கட்டும்னு வாங்காம விட்டுட்டு அதனால எல்லாமே கம்மியா தான் இருக்கு. ஒன் வீக்குக்கு தேவையான அளவு இருக்கு. எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம சின்ன ஒரு பத்து ரூபா பாக்கெட்ல வரும், அதுவே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். ஃபைனலா இது மட்டும்தான். இதை அதை ட்ரம்ல போட்டு பேக் பண்ணிட்டோம்னா ஓரளவு முடிஞ்சுது, அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து டைம் இப்பயே டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. மார்னிங் தான் எழுந்து மற்றதெல்லாம் பேக் பண்ணணும். பரவாயில்லைங்க, நான் கூட பத்தாதுன்னு நினைச்சேன். ஹாஃப் ட்ரம் வரையும் தான் வந்திருக்கு. இதுக்கு மேலேயே நம்ம வைக்கிறதுனா வச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஓரளவு எல்லாம் பேக் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு சின்ன சின்ன திங்ஸ் மட்டும் இருக்கு, அதையும் பேக் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுது, அவ்வளவுதான். கிச்சன் திங்ஸ் முடிஞ்சாச்சு, எல்லாம் இதுவும் முடிஞ்சிருச்சு. இன்னும் இந்த கிரைண்டரு, மிக்சி, இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருக்கு. மொத்தமா பேக் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிடும். நாளைக்கு பார்சல் போட்டு விட்டுருவோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட நம்ம கிச்சன்ல நின்று அதை பேக் பண்றதுக்குள்ள வேர்வையிலே குளிச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் கடியில் நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இது ஒரு பாக்ஸ் வந்து செஞ்சது. இது வந்து வீட்டில் இருக்க சும்மா நார்மல் திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ற மொத்த திங்ஸும் இந்த பாக்ஸ்ல அடைச்சிட்டாருங்க. இந்த பாக்ஸ் ஒண்ணு, கிச்சன் திங்ஸ்லாம் அந்த ட்ரம்ல, இது ரெண்டு தான் மெயினா. அப்புறம் இந்த பாக்ஸ் வந்து இந்த கிரைண்டரு, மிக்சி, அப்புறம் அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் போ எம்டியா இருக்க கண்டெய்னர்ஸ் போடுறதுக்கு, அப்புறம் ஒரு கம்பளி வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ். இது போக ஒரு பைக்கு, அப்புறம் இந்த டிவி பார்சல். ஒரு நானு, இவரு, லோகி, எங்க மூணு பேருக்கும் இதுலயே வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு போகணும்னு டிசைட் பண்ணி இது மட்டும் வச்சிருக்காரு. இது போக எக்ஸ்ட்ரா ஜாமான் வந்துச்சுன்னா எடுத்துட்டு போக மாட்டாராமா, ஸ்ட்ரிக்டா சொல்லியாச்சு. எப்படி இருந்த கிச்சன் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. மொத்தமா எல்லாம் காலி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருக்கு, அதையும் போட்டோம்னா முடிஞ்சிடும். அப்புறம் நாங்க எங்க போறோம்னா அந்தமானுக்கு போறோம். அந்தமான் தான் ஹஸ்பண்ட் டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கு. இங்க லோக்கல்ல பக்கத்துல எங்கேயாவது போயிருந்தா கூட நம்ம மொத்தமா டெம்போல அந்த மாதிரி ஏத்தி போயிருந்திருக்க, டெம்போல ஜாமான் போட்டு போயிருந்திருக்கலாம். அந்தமான் போறனால சிப்ல போறனால மொத்தமா இந்த மாதிரி ப்ராப்பரா எல்லாம் பேக் பண்ணி தான் அனுப்பணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ். அதனால இவ்வளோ வேலை நமக்கு, இவ்வளோ வேலை செஞ்சு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லாங் வீடியோ வந்து அந்தமான் போயிட்டு உங்க கூட நான் ஷேர் பண்றேன். அங்க போயிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ற வீடியோவை எடுத்து உங்க கூட நான் ஷேர் பண்றேன். அது வரைக்கும் டாடா, பை பை.